Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு Laddu recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த Laddu நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது முகம் நல்லா பொலிவாகவும் முடி வளர்ச்சி ரொம்பவே கூடுதலாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த லட்டுல ஒரு லட்டுவும் ஒரு கிளாஸ் பாலும் கொடுத்தாலே போதும், அவங்களுக்கு தேவையான முழு எனர்ஜியும் கிடைக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த Laddu செய்ய ஸ்டவ்வில் ஒரு இரும்பு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் அரை கப் அளவுக்கு பாதாம், அரை கப் அளவுக்கு முந்திரி, அரை கப் அளவுக்கு பிஸ்தா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சுட்டு இது நல்லா மொறுமொறுப்பாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. ரொம்ப கருகிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு கொஞ்சம் நிறம் மாறி மொறுமொறுப்பானதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போது அதே பேனில் அரை கப் அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா குண்டு குண்டாக நல்லா எழும்பி வர அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. இதுக்கு நான் எக்ஸ்ட்ரா நெய் எதுவும் சேர்க்கல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு நல்லா குண்டு குண்டாக எழும்பி வந்திருக்கு.
இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அதே பேனில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க.
இதுக்கு பதிலாக டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டு லைட்டாக நிறம் மாதிரி செவந்து வந்திருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. இப்போ இதையும் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க, இருக்கட்டும். இப்போது அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துருங்க. வெள்ளை எள் சேர்த்துருக்கிறேன், நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், எள்ளு நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், கசகசா நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய நட்ஸ் எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. கூடவே வறுத்து வச்சிருக்கக்கூடிய எள்ளையும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ஒன்றும் பாதியமாக நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக இருக்கணும். நட்ஸ் அங்கங்கே ஒன்றும் பாதியமாக தெரியணும். இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. பார்க்கும்போதே நல்லா தெரியும் நமக்கு அந்த பிஸ்தா, முந்திரி, பாதாம் எல்லாமே அங்கங்கே முழுசாக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போது அதே மிக்சர் ஜாரில் கால் கிலோ அளவுக்கு விதை எடுத்த பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய உலர் திராட்சையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்ச பேஸ்ட்டை ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய நட்ஸ் மிக்ஸோடு சேர்த்துருங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற கசகசால பாதியை மட்டும் சேர்த்துக்கோங்க, மீதி பாதி அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இதில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காவையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கை வச்சு ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த டேட்ஸ் பேஸ்ட் வந்து அந்த மிக்ஸோட நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய விதமான Laddu ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படும் போது மறக்காமல் அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக தான் இருக்கும். நம்ம இதில் இனிப்புக்கு டேட்ஸ் மட்டும்தாங்க சேர்த்துருக்குறோம், வேறு எதுவுமே சேர்க்கலை. இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா மிதமான இனிப்பில் தான் இருக்கணும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காது. உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக வேணும்னா டேட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் Laddu உருட்டிக்கலாம். உங்களுக்கு Laddu என்ன சைஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துருங்க. இந்த Laddu நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது நம்மளோட முடி வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே சமயம் ஸ்கின்னும் நல்லா பளபளப்பாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உருட்டினதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் கசகசா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நல்லா இந்த மாதிரி புரட்டி எடுத்துருங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா செஞ்சுக்கோங்க, இல்லைனா வேண்டாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு Laddu recipe ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த Laddu ரெசிபியை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.